இங்க இருக்கிற பூந்தமல்லி கோர்ட்ல மட்டும் கேஸ் அட்டன் பண்ணா ஃபேமிலி ரன் பண்ண முடியாது.
இந்த மேலே மேல நிலைக்கு, அதாவது புதுக்கோட்டை செவலூருக்கு அருகிலே உள்ள யோகாம்பாள் உன்னதபுரீஸ்வரர் மேலே மேல நிலைக்கு யார் ஒருவர் தொண்டாற்றி உதவிகள் பல செய்து எவ்வளதோ சிரமங்கள், அதாவது கமிட்மெண்ட்டுகள் இருந்தாலும் இந்த ஆலயமானது ராஜராஜ சோழனுக்கு முன்பாக, பாண்டிய மகாராஜனுக்கு முன்பாக பல கோடி சித்தர்களால் வழிபட்டு சிறு குருகுல வாசங்கள் பயின்று அவர்கள் பல நிலைக்கு மேலே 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 பல கோடி நிலைகளை கடந்த சத்குருமார்கள் இருக்கின்றார்கள்.
செங்கல்பட்டு கோர்ட்டு, ஹைகோர்ட்,
அப்படி அகஸ்தியரும் மகன் நமது வாத்தியார் மற்றும் பெரிய வாத்தியார் எல்லாம் இங்கே வந்து பல மாதங்களாக தங்கியிருந்து பலவிதமான பூஜைகள் எதிர்காலத்திற்கு தேவை என்று ஹோமங்கள், யாகங்கள், யஜ்யங்கள் இவையெல்லாம் ஆழ்ந்த பக்தியுடன் பல கோடி தேவதைகளுடன் வந்து இங்கே சூக்ஷ்ம ஸ்தூல சரீர காரண காரியத்திலே இங்கே பூஜை நடைபெற்றது. பலரும் அறியாத ஒரு இறை ரகசியம். இப்படி வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொரு நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்று விரும்பியவர்கள் அப்பொழுது ஒரு வருஷத்துக்கு முன்பாக நான் நினைக்கிறேன், சிறு சிறு உதவிகள்லாம் தாராளமாக ஓடி ஓடி வந்து செய்தார்கள். ஆனால் நாங்கள்லாம் திட்டம் போட்டோம், இது எப்பொழுது வேலை ஆரம்பிக்கப் போகிறதோ, 5 வருடமோ அதுக்கு மேலேயோ 10 வருடமோ என்று. ஆனால் ஒரு வருடத்திற்குள்ளே அந்த இறைவன் ஒரு 3 பேருடைய சொப்பனம் கனவிலே சென்று ஏதோ லீலைகள் புரிந்து அவர்கள் ஒரு நல்ல பதவி என்பது பொழுது விடும் போது அவர்களுக்கு கிடைத்ததாக சொல்கிறார்கள். அவர்களுடைய விருப்பப்படி இந்த ஆலயமானது மிக விரைவாக அதை பிரித்து எடுத்துவிட்டு முழுமையாக பழைய புராதன வடிவமைப்பை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். திங்கட்கிழமை நாளைய இன்றைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி, துவாதசி, திரையோதசி அன்று நிலை பூஜையானது நடைபெற்று உடனடியாக மேல்கூரை போடப்பட்டு விமானம் ஆரம்பிக்க இருக்கின்றது. மிக விரைவிலே கும்பாபிஷேகத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் சேர்ந்து சைடு பை சைடுன்னு சொல்லுவோம் இல்லையோ, ஒன் அது நடைபெற இருக்கின்றது. நீங்களே இப்பொழுது மேலே மேலே நிலைக்கு தொடர்பு கொண்டு நேரடியாகவும் அல்லது திரு வெங்கடகிருஷ்ணன் ஸ்ரீரங்கம் அவர்களை தொடர்பு கொண்டு உங்களது பங்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பல லட்சம் சிவாலயம், விஷ்ணு ஆலயம் பாரத தேசம் எங்கும் இருக்கின்றது. ஆனால் இன்று வாழ்க்கையிலே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை படித்தவர்கள், பட்டம் பல பெற்றவர்களெல்லாம் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்பது எல்லோருடைய நியாயமான விருப்பம். அவர்களுக்கு நல்வழி காட்டுவதுதான் மேலே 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 நிலை. நீங்கள் எல்லாம் பங்கு பெற்று கண்டிப்பாக அந்த சிவபெருமானுடைய அருளை பெறுவீர்கள். எப்படிப்பட்ட காரியத்தையும் நடத்தி கொடுத்தான் இருக்கிறார். பல அடியார்களுடைய இல்லத்தில் எத்தனையோ சுப நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. சிறு ஹோமங்கள், யாகங்கள். அங்கே உள்ள சுயம்பரா பார்வதி விருட்சத்துக்கு திருக்கல்யாணமெல்லாம் செய்து வைத்தார்கள். அதனுடைய பலன் இன்று கோவில் நிர்மாணம் ஆகிவிட்டது. ஒரு பக்தர் ஏதோ வந்து தரிசனம் பண்ண வந்தார் கிருஷ்ணகிரியிலிருந்து. அவர் மனதிலே புகுந்து ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே அந்த சுவாமிக்கு ஒரு கொட்டகாய், தகர கொட்டகாய் போட்டார், ஷீட்டு போட்டார். இன்று அந்த ஆலயம் திருப்பணியினுடைய 75% எட்டிவிட்டது. நீங்களும் ஏன் பங்கு பெறக்கூடாது? வாழ்க்கையில் நீங்கள் அமைதியாக, நன்றாக, சந்தோஷமாக இருப்பதற்கு உதவும் அற்புதமான உயர்ந்த இடமே மேல மேல நிலை. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளால் அருணாச்சலா.